தமிழ், சேது எல்லாருமே சேர்ந்து கல்யாணத்தை நிறுத்திட்டு அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. அப்போ கோவமாக வருது தாமரையோட அம்மா, ஆமாம் எல்லா தப்பும் பண்ணது என் பொண்ணு தான், என் பொண்ணு தான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி உன்னை அரெஸ்ட் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்கிறாங்க சாவித்திரி. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. கோவமாக வருது ராஜாங்கத்துக்கு. இங்கே பாரு, இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கிய நீ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேட்டுட்டு இருக்காரு. பாத்தியாப்பா பாத்தியா, ஒரு தப்புமே தமிழ் பண்ணலப்பா, பண்ணது எல்லாமே இந்த தாமரை தான், அதுவும் என் வயிற்றுல வந்து பிறந்தா பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அப்படியே கத்துறாங்க. எல்லாருமே அப்படியே கத்திட்டு இருக்காங்க. நீ எதுக்காகம்மா இப்படி பண்ணிட்டு இருக்க, வீட்டில் இருந்த பொண்ணை இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தப்பாவும் திட்டுறாரு. இதுக்கும் மேலே இங்கே இருக்கவே கூடாது, ரெண்டு பேருமே வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராஜாங்க சொல்றாரு. அண்ணே அது வேற இது வேற, என் பொண்ணோட கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சாவித்திரி சொல்றாங்க. என்னது கல்யாணம் நடக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாவித்திரியோட அப்படியே பிடிச்சி அப்படியே கையை பிடிச்சி கொண்டு வந்து வெளியே தள்ளுறாரு ராஜாங்கம். அதே மாதிரி தாமரை அப்படியே கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து சேதுவும் ரோட்டுக்கு வெளியே வாசலில் தள்ளுறாங்க. எல்லாருமே வந்து வெளியே நிற்கிறாங்க. இதுக்கு மேலே ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே வரவே கூடாது, வந்தீங்க உங்களை என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் அப்படியே கோவமாக உள்ளே போகிறாரு. அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. என்ன இது அண்ணன் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு இதோட விட்டாருன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படு, ஒழுங்கா நீ சித்தப்பா வீட்டுக்கு கிளம்பி போ அப்படின்னு சொல்கிறாரு அவங்க வீட்டுக்காரு. அம்மா ஏம்மா நீ இப்படி நின்றுட்டு இருக்கா, வாமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தப்பா தாமரை அவங்க அம்மா ரெண்டு பேரும் சேர்த்து கூட்டிகிட்டு போகிறாரு. அப்படியே எல்லாருமே சேர்ந்து உள்ளே வராங்க. உள்ளே வந்தோடனே எல்லாருமே நின்றுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, அவங்க ஒன்னெல்லாம் தெரிஞ்சுக்கங்க, எந்த தப்பும் பண்ணலைன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது, ஆனால் சேது தப்பு பண்ணியிருக்கான், இன்னும் வந்து நம்ம நிரூபிக்கலை, தாமரையோட தப்பு பண்ணலைன்றத நம்ம நிரூபிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே பார்க்குறாரு. இல்லை இல்லை இல்லை, என்னோட புருஷன் எந்த தப்புமே பண்ணுறவர் கிடையாது, அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர் மாமா, அவர் கூட நான் ஒரு வருஷம் வாழ்ந்திருக்கேன், எனக்கு தெரியும், அவரை பற்றி எனக்கு தெரியும், கண்டிப்பாக என் புருஷன் எவ்வளோ குடித்தாலும் சரி இன்னொருத்தியை தொடுறவர் கிடையாது, எனக்கு தெரியும் அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ராஜாங்க ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்படியே கிட்ட வராரு. வந்து சேதுக்கிட்ட சொல்கிறாரு, என்னை மன்னிச்சிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டுப்பா, என்னப்பா பெரிய வார்த்தையெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. இல்லை நான் பண்ணது தப்பு தான், உன் பொண்டாட்டி உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கு, ஆனால் நான் உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வைக்கலையப்பா, நான் பெத்த பிள்ளைய சந்தேகப்பட்டு நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், தமிழ் நீயும் என்னை மன்னிச்சிடுமா அப்படின்னு ராஜாங்க சொல்கிறாரு. ஐயோ மாமா ஏன் மாமா இதெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் நீ வெளியே இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டம்மா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்கிறாரு. பரவாயில்ல மாமா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. பாட்டி சொல்கிறாங்க, பாவம் தமிழ் செய்யாத குற்றத்துக்காக வெளியே வாசலில் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. எல்லாருமே பார்க்குறாங்க. சேது அப்படியே கிட்ட வராரு. கிட்ட வந்தோடனே அவங்க அப்பா ஹக் பண்ணிக்கிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. என்ன எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, நான் உன் மேலே எவ்வளோ பெரிய பழியை போட பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாரு சேது.
கிட்ட வராரு தமிழ், கிட்ட வராரு. கிட்ட வந்துட்டு என்னை மன்னிச்சிட்டு தமிழ், நீ தான் என் மேலே வந்து நல்ல ஒரு நம்பிக்கையை வச்சுருந்த, எனக்கு இப்போ தான் தெரியுது நான் எந்த அளவுக்கு ஒரு நல்ல பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு. எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்துட்டு ரொம்ப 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 சந்தோஷப்படுறாங்க. இதை தான் எதிர்பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஈஸ்வரி மட்டும் அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே கோவமாக வருது. நாம் ஒன்று நினச்சா இங்கே ஒன்று நடந்திருக்கு. தாமரை கல்யாணம் பண்ணல சரி, ஆனால் தமிழ் உள்ளே வந்துட்டாலே இவ இங்கே இருக்கக்கூடாதுன்னு நம்ம நினச்சோம், ஆனால் இவ உள்ளே வந்துட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஈஸ்வரி அப்படியே கடுப்பாக யோசிக்கிறாங்க. இவ மட்டும் எந்த தப்பும் பண்ணலை நிரூபிச்சிட்டாங்க, இவ்வளோ சந்தோஷமாக இருக்காள, பார்க்கவே அப்படியே கடுப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கர கோவமாக பார்க்குறாங்க. ராஜாங்க தமிழ்கிட்ட சொல்கிறாரு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும், இனிமேல் இது வரைக்கும் பண்ண தப்பு எல்லாத்தையுமே மறந்துடுங்க, எல்லா தப்பும் நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாரு. மாமா அதையே சொல்லிட்டு இருக்காதீங்க அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. இங்கே பாருமா தமிழ், நீ பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, எவ்வளோ கஷ்டப்பட்ட பாத்தியா, கடவுள் உனக்கு நல்லது தான் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாங்க. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சொல்கிறாங்க தமிழோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே, சரிங்க டைம் ஆகுது நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு. ம் என்ன இருந்துட்டு போங்க அப்படின்னு ராஜாங்க சொல்கிறாரு. இல்லை இல்லை பரவாயில்ல, இந்த உண்மையை எப்படியாவது நிரூபிக்கணும், என் பொண்ணோட வாழ்க்கையை காப்பாற்றணும் தான் நாங்கள் ஓடி வந்தோம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி அப்படியே தமிழ் பார்க்குறாங்க, கிட்ட போகிறாங்க. நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் வந்து இந்த உண்மையை நிரூபிக்கலனா இந்நேரம் என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆயிருக்காதுமா, அந்த கடவுள் தான் உன் பக்கம் இருக்காருல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. தாமரையோட அப்பா உள்ளே வராரு. உள்ளே வந்தவொடனே சொல்கிறாரு, என் பொண்டாட்டி என் பொண்ணு ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ண தப்புக்கு நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்குறேனே அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாரு, அவங்க ரெண்டு பேரும் பண்ண தப்புக்கு நீ எதுக்காக மன்னிப்பு கேட்குற, நீ அதெல்லாம் எதுவுமே பண்ணவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்கிறாரு. விடு, அவங்க கொஞ்ச நாள் வெளியவே இருக்கட்டும், அப்போ தான் அவங்களுக்கு புத்தி வரும் அப்படின்னு சொல்கிறாரு. கண்டிப்பாக இருக்கட்டும்னே, நீ எவ்வளோ நாளாக இருந்தாலும் அவங்க வெளியவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தம்பியும் சொல்கிறாரு. அப்படியே ஈஸ்வரி போஸ் எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க, என்ன இது இப்படி இருக்குது, அதுவும் அந்த தமிழ் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கா, ஐயோ பார்க்க முடியலையே, என்னால் பார்க்கவே முடியலையே, எவ்வளோ கோவமாக வருது, இல்லை எப்படியாவது இன்னும் ஏதாவது பண்ணி வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படியே தமிழ் பார்க்குறாங்க. சேது தமிழ் எல்லாருமே சேர்ந்து உள்ளே போகிறாங்க. அவங்க அம்மா அப்பா சரிம்மா நான் போயிட்டு